Hello friends, welcome back to our channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஷின்ஸ் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வீடியோக்கும் லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. இன்னைக்கான முதல் கேள்வி, ஐந்தாவது உலக ஆயுர்வேத விழா எங்கு நடைபெற்றது? ஐந்தாவது உலக ஆயுர்வேத விழா எங்கு நடைபெற்றது? கேள்விக்கான நாலு ஆப்ஷன்ஸ் பார்த்துடலாம். Option A Gandhinagar, option B Coimbatore, option C Thiruvananthapuram, option D Surat. கேள்வி என்னன்றதை இன்னைக்கு கேள்வி என்னன்றதை இன்னொரு முறை பார்க்கலாம். இன்னைக்கான முதல் கேள்வி, ஐந்தாவது உலக ஆயுர்வேத விழா எங்கு நடைபெற்றது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் சி திருவனந்தபுரம். அடுத்ததா இன்னைக்கான இரண்டாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். இரண்டாவது கேள்வி, U N F C C C-ன் இருபத்தி எட்டாவது பங்குதாரர்கள் உச்சி மாநாட்டினை நடத்துகின்ற நகரம் எது? கேள்விக்கான options: option A Dubai, option B Singapore, option C Cairo, கடைசி ஆப்ஷன் ஆப்ஷன் டி தோஹா. இன்னைக்கான இரண்டாவது கேள்வி, U N F C C-ன் இருபத்தி எட்டாவது பங்குதாரர்கள் உச்சி மாநாட்டை நடத்துகின்ற நகரம் எது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ துபாய். அடுத்ததா இன்னைக்கான மூன்றாவது கேள்வி என்னன்றதை பார்த்துடலாம். மூன்றாவது கேள்வி, மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை வாய்ப்பு உறுதி திட்டத்தின் கீழ் மனித உழை மனித உழைப்பு நாட்கள் உருவாக்கத்தில் இந்தியாவிலேயே முதலிடத்தில் உள்ள மாநிலம் எது? இந்த கேள்விக்கான நாலு ஆப்ஷன்ஸ் என்னன்றதை பார்த்துடலாம். Option A Kerala, option B Karnataka, option C Rajasthan, கடைசி option option D Tamil Nadu. Mahatma Gandhi தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட் உறுதி திட்டத்தின் கீழ் மனித உழைப்பு நாட்கள் உருவாக்கத்தில் இந்தியாவிலேயே முதலிடத்தில் உள்ள மாநிலம் எது? சரியான பதில் ஆப்ஷன் சி ராஜஸ்தான்.
அடுத்த கேள்வி, இன்னைக்கான நான்காவது கேள்வி. இந்தியாவில் பிரதான் மந்திரி ஃபைசல் பீமா யோஜனாவை சிறப்பாக செயல்படுத்தியதற்காக தேசிய விருதினை பெற்றுள்ள மாநிலம் எது? கேள்விக்கான options: option A Karnataka, option B Kerala, option C Maharashtra, கடைசி ஆப்ஷன் ஆப்ஷன் டி தமிழ்நாடு. இந்தியாவில் பிரதான் மந்திரி ஃபைசல் பீமா யோஜனாவை சிறப்பாக செயல்படுத்தியதற்காக தேசிய விருதினை பெற்றுள்ள மாநிலம் எது? சரியான பதில் கர்நாடகா. அடுத்த கேள்வி, இன்னைக்கான ஐந்தாவது கேள்வி. இன்னைக்கான ஐந்தாவது கேள்வி, ஜம்மு காஷ்மீர் சட்டசபையின் முழு அளவு தொகுதிகளின் எண்ணிக்கை எவ்வளவு? ஜம்மு காஷ்மீர் சட்டசபையின் முழு தொகுதிகளின் எண்ணிக்கை எவ்வளவு? கேள்விக்கான ஆப்ஷன்ஸ்: ஆப்ஷன் ஏ நூறு தொகுதிகள், ஆப்ஷன் பி எண்பத்தி ஏழு தொகுதிகள், ஆப்ஷன் சி நூற்று பதினாலு தொகுதிகள், கடைசி ஆப்ஷன் ஆப்ஷன் டி நூற்றி பதினொன்று தொகுதிகள். ஜம்மு காஷ்மீர் சட்டசபையின் முழு தொ முழு அளவு தொகுதிகளின் எண்ணிக்கை எவ்வளவு? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் சி நூற்றி பதினான்கு தொகுதிகள். அடுத்ததான் இன்னைக்கான ஆறாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். இன்னைக்கான ஆறாவது கேள்வி, இந்தியாவில் முதல் தொழிலாளர் தினமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மே ஒன்றாம் தேதியன்று எங்கு கொண்டாடப்பட்டது? இந்தியாவில் முதல் தொழிலாளர் தினமானது எங்கு கொண்டாடப்பட்டது? கேள்விக்கான options: option A Madras, option B Kanpur, option C Cochin, கடைசி ஆப்ஷன் ஆப்ஷன் டி டெல்லி. கேள்வியை இன்னொரு முறை பார்க்கலாம். இன்னைக்கான ஆறாவது கேள்வி, இந்தியாவில் முதல் தொழிலாளர் தினமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு எங்கு கொண்டாடப்பட்டது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ மதராஸ். அடுத்ததா இன்னைக்கான ஏழாவது கேள்வி என்னன்றது பார்க்கலாம்.
இன்னைக்கான ஏழாவது கேள்வி, மெய்தே என்ற பிரிவினர் மெய்தே என்ற பிரிவினர் எந்த மாநிலத்தில் பெரும்பான்மை சமூகமாக உள்ளனர்? கேள்விக்கான ஆப்ஷன்ஸை பார்த்தோம்னா option A Tripura, option B Meghalaya, option C Nagaland, option D Manipur. இன்னைக்கான ஏழாவது கேள்வி, மெய்தே என்ற பிரிவினர் எந்த மாநிலத்தில் பெரும்பான்மை சமூகமாக உள்ளனர்? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் டி மணிப்பூர். அடுத்ததான் இன்னைக்கான எட்டாவது கேள்வி, இந்தியாவில் சாதி வாரி கணக்கெடுப்பினை மேற்கொள்ளும் இரண்டாவது மாநிலம் எது? இந்தியாவில் ஜாதி வாரி கணக்கெடுப்பினை மேற்கொள்ளும் இரண்டாவது மாநிலம் எது? கேள்விக்கான options: option A Rajasthan, option B Odisha, option C Tamil Nadu, option D Maharashtra. இந்தியாவில் சாதிவாரி கணக்கெடுப்பினை மேற்கொள்ளும் இரண்டாவது மாநிலம் எது? ராஜஸ்தான், ஒடிசா, தமிழ்நாடு, மகாராஷ்டிரா. கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் பி ஒடிசா. அடுத்ததா இன்னைக்கான ஒன்பதாவது கேள்வி, இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தமிழகத்தில் எந்த துறையில் அமைச்சராக டி ஆர் பி ராஜா பதவியேற்றார்? இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தமிழகத்தில் எந்த துறையின் அமைச்சராக டி ஆர் பி ராஜா பதவியேற்றார்? ஆப்ஷன் ஏ பால்வளம், ஆப்ஷன் பி நிதி, ஆப்ஷன் சி தொழில்துறை, ஆப்ஷன் டி தமிழ். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தமிழகத்தில் எந்த துறையின் அமைச்சராக டி ஆர் பி ராஜா பதவியேற்றார்? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் சி தொழில்துறை. அடுத்ததா இன்னைக்கான பத்தாவது கேள்வி. இந்த வீடியோல நம்ம பார்க்க போற கடைசி கேள்வி என்னன்றதை பார்க்கலாம்.
தேசிய தொழில்நுட்ப தினம் எதனை நினைவு கூறும் விதமாக கொண்டாடப்படுகிறது? தேசிய தொழில்நுட்ப தினம் எதனை நினைவு கூறும் விதமாக கொண்டாடப்படுகிறது? கேள்விக்கான ஆப்ஷன்ஸ்: ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு அணு ஆயுத சோதனை. ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு அணுசக்தி சோதனை. ஆப்ஷன் சி பிரம்மோஸ் ஏவுதல். ஆப்ஷன் டி இஸ்ரோவின் உருவாக்கம். இன்னைக்கான பத்தாவது கேள்வி. கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். தேசிய தொழில்நுட்ப தினம் தினம் எதனை நினைவு கூறும் விதமாக கொண்டாடப்படுகிறது? கேள்விக்கான சரியான பதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு அணுசக்தி சோதனை.